என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம்.
Hi hello everyone. அதாவது நம்ம தமிழக வெற்றி கழகம் tvk தலைவர் நம்ம actor vijay இருக்கார்ல, இவர் வந்துட்டு 2 நாளைக்கு முன்னாடி நடந்த இப்தார் நோன்பு திறப்பு ஈவெண்ட்ல வந்துட்டு கலந்துக்கிட்டாரு. ஸோ இந்த இடத்துல அவர் கலந்துக்கிட்ட போது அந்த இடத்துல எந்த மாதிரியான இன்சிடென்ட்லாம் நடந்துச்சு அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் இவரை பற்றி இப்போ சோசியல் மீடியாவில் வந்துட்டு பல பேர் பல விதமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதை பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். So let get started. Mister கிரேசின் Mr. Rk. So Vijay வந்துட்டு ஒரு கிறிஸ்டினா இருந்துக்கிட்டு எதுக்காக இஸ்லாமிய விழாக்களில் வந்து ஏன் கலந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் வந்து இப்போ ரைஸ் ஆயிருக்கு. இதில் இவர் கலந்துக்கிட்டதுனால தமிழ்நாட்டில் அஸ்திவாரமே ஆட்டங்கானது அப்படின்னு சொல்லி பல விதமாக சோசியல் மீடியாவில் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ நம்ம tvk தலைவர் நம்ம actor vijay வந்துட்டு YMCA அப்படிங்கிற அந்த கிரவுண்டில் இப்தார் நோன்பு இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடந்துச்சு அப்படின்னா, நிறைய பேர் விஜயை பார்க்கறதுக்கு இஸ்லாமிய சொந்தங்கள்ல இருந்து நிறைய பேர் வந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பர்மிஷன் இல்லாமல் விஜயை பார்க்கறதுக்கு பல பேர் ஃபேன்ஸோட மத்தியில உள்ள வந்து தள்ளுமுள்ளு ஏற்பட்ட ஒரு விஷயம் தான் இந்த இடத்துல இவருக்கு வந்து ஏற்பட்ட ஒரு அசிங்கம்னே சொல்லலாம். ஸோ இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறதுக்கு அந்த ஏரியால சரௌண்டிங்ல இருந்து கிட்டத்தட்ட நிறைய மசூதியில, அதாவது ஜமாத்துல இருந்து கிட்டத்தட்ட 15க்கு மேல இருக்க ஜமாத்துல இருந்து பல பேர் கலந்துக்கிட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்து 5:20 மணிக்கு இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிறதுக்கு உள்ள வராரு. இதுக்கப்புறம் தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் எல்லாமே ஸ்டார்ட் ஆக ஆரம்பிச்சிச்சு. அதாவது இஸ்லாமிய சைட்ல இருந்து நிறைய பேர் உள்ள வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ஃபேன்ஸோட மத்தியில எந்த ஒரு பர்மிஷன் இல்லாம உள்ள வந்த ஒரு ரீசன் தான் நேரம் ஆக ஆக விஜய் வந்ததுக்கு அப்புறம் ஃபேன்ஸோட மத்தியில இருந்து கூட்டம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவுல இந்த இடத்துல குவிஞ்சதுக்கு உண்டான ரீசனே இதுதான். ஸோ இதுக்கப்புறம் நம்ம விஜய் வந்துட்டு தலையில கேபு, அதுக்கப்புறம் ஒயிட் ஷர்ட்டு, ஒயிட் லுங்கி இது எல்லாமே கட்டிக்கிட்டு இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்ட ஒரு நிகழ்வு தான் எல்லா பேத்தையுமே ஆச்சரியப்பட வச்சுச்சு. இதை தொடர்ந்து நோன்பு திறக்கிறதுக்கு முன்னாடி துவா அப்படிங்கறது ஒன்று பண்ணாங்க. அந்த இடத்துல அவர் ஸ்மைல் பண்ண ஒரு செயலை தான் இன்னைக்கு சோசியல் மீடியால ஒரு பக்கம் ட்ரெண்ட் ஆக்கிட்டு இருக்காங்க. நம்ம விஜயோட அரசியல் பயணம் YMCA இந்த கிரவுண்டுக்கு வந்துட்டு நம்ம actor vijay வர்றாரு அப்படிங்கிறது தெரிஞ்சதுமே இந்த கிரவுண்டுக்கு வெளியே போக்குவரத்து நெரிசல் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஏற்பட்டுச்சு. தள்ளுமுள்ளு ஒரு பக்கம் ஏற்பட்டுச்சு. ஃபேன்ஸ் எல்லாம் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா பேரிகார்டெல்லாம் உடச்சிக்கிட்டு போலீஸோட தள்ளுமுள்ளு ஏற்பட்டிருக்குது இந்த ஈவெண்ட்டை பொறுத்தளவில். ஸோ இந்த நோன்பு திறப்பு விழா பொறுத்தளவில் கிட்டத்தட்ட 2000 பர்சன் வந்துட்டு கலந்துக்கிட்டாங்க அப்படிங்கிறது ஒன்று தெரிய வந்திருக்கு. ஸோ விஜய் பொறுத்தளவில் நம்ம தமிழ்நாட்டில் வந்துட்டு மாற்று அரசியல் வேணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக தான் விஜய் வந்துட்டு அரசியலில் உள்ள வந்திருக்காரு. ஆனா பல பேர் விஜய் வந்துட்டு பின்னாடி நின்று பேசுறவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதாவது திராவிட கட்சி என்ன செய்யறாங்களோ அதை தான் நானும் செய்வேன் அப்படின்னா விஜய் அப்படிங்கிற ஒரு பர்சன் வந்து எதுக்காக அரசியல் மாற்றம் வேணும் அப்படிங்கிறதுக்காக எதுக்காக அரசியலை குதிச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி. அப்படியே அந்த எண்ணம் வந்துட்டு நம்ம தமிழ்நாட்டில் இருக்க ஒவ்வொரு மக்களுக்குமே வந்துட்டாலும் அஸ்திவாரமே இப்பவே ஆட்டம் ஆடிடும் அப்படிங்கிறத சொல்லி விஜய் வந்துட்டு விஜயாவே இருக்கட்டும், திராவிட ஆட்சியில வந்துட்டு என்ன பண்ணாங்களோ அது மாதிரி இந்த இதுல இவரு பண்ணிருக்க கூடாது அப்படிங்கிறத இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கு அப்புறம் பல பேர் பல விவாதமா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதுல இவங்க சொன்னதை சுருக்கமா பார்க்கணும் அப்படின்னா, அதாவது திராவிட ஆட்சியில வந்துட்டு ஒரு நோம்புக்கோ இல்லை வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கோ கலந்துக்கிறாங்க அப்படின்னா அந்த இடத்துல தள்ளுமுள்ளு அப்படிங்கிறது ஏற்படும். அதே மாதிரி தான் விஜய் வந்த இடத்துல இந்த நோன்பு ஈவெண்ட்ல வந்துட்டு நடந்திருக்குது அப்படிங்கிற ஒரு ரீசனால தான் இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் பல பேர் பல விதமாக பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இதுக்கப்புறம் விஜய் பற்றி சோசியல் மீடியாவில் இந்த ஈவெண்ட் முடிஞ்சதுக்கப்புறம் என்ன பேசியிருக்காங்க அப்படின்னா, அதாவது இப்படிப்பட்ட ஒரு இப்தார் நோன்பு அப்படிங்கிற ஈவெண்ட்டை நான் பார்த்ததே இல்லை. எத்தனையோ லீடர்ஸ் இந்த இப்தார் நோன்புக்கு வந்தாங்க அப்படின்னா அந்த இடத்துல சின்னதாக அந்த ஈவெண்ட்டை பற்றி சின்னதாக அதை பற்றி பேசுவாங்க. ஸோ பேசுனதுக்கப்புறம் அந்த ஈவெண்ட் முடிஞ்சதோடனே கிளம்பிடுவாங்க. ஆனால் இந்த தடவை விஜய் இந்த நோம்புக்கு வந்ததுனால இவ்வளவு அசம்பாவிதங்கள் வந்துட்டு இந்த அளவுக்கு ஏற்படும் அப்படிங்கிறத யாருமே நினைக்கல, யாருமே எதிர்பார்க்கல அப்படிங்கிறதான் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இன்னைக்கு பெரிய அளவில் பேசப்பட்டு இருக்கிற ஒரு நியூஸே. ஸோ tvk தலைவர் வந்து உள்ளே வரும்போதே தலைவா தலைவா அப்படின்னு ஃபேன்ஸோட மத்தியில் ஒரு பக்கம் கூச்சலிட்டு மிகப்பெரிய ஒரு தள்ளுமுள்ளு அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏற்பட்டுச்சு. தள்ளுமுள்ளு ஏற்பட்டது மட்டும் இல்லாமல் மசூதிக்குள்ளே எல்லா பேருமே உள்ள பூந்து பல இடத்துல கண்ணாடியெல்லாம் உடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி இஸ்லாமிய தரப்புல இருந்து பல பேர் பேசினது. அதுக்கப்புறம் இந்த ஈவெண்ட்ல வந்துட்டு பல பேர் குடிச்சிட்டு வந்தாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு நாங்கள் எல்லா பேருமே காலையில இருந்து ஈவினிங் வரைக்குமே எச்சி கூட முழுங்காம நோன்பு இருக்கும்போது இந்த மாதிரியான சம்பவங்கள் அப்படிங்கிறது இந்த இடத்துல நடந்திருக்க கூடாது அப்படிங்கிறதும், அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு பர்மிஷன் இல்லாமல் அதர் பர்சன் எல்லா பேருமே இந்த நோன்புல உள்ள வந்து கலந்துக்கிட்ட ஒரு விஷயம் இடத்தோட புனிதத்தை வந்து கெடுத்துட்டாங்க அப்படின்னு சொன்னதுதான் சோசியல் மீடியால மிகப்பெரிய அளவுல வைரலாகவே போய்கிட்டு இருக்கு. அதாவது நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுல மத கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு தாட்டில் ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு இன்சிடென்ட் அப்படிங்கிறது ஸ்டார்ட் ஆனாலும் இதெல்லாம் ஒரு பக்கம் பின்னாடி தள்ளிட்டு நாம சிஸ்டர் அண்ட் பிரதர் அப்படிங்கிற ஒரு தாட்டில் எல்லா பேருமே ஒன்றா சேர்ந்து எல்லா மதமும் சம்மதம் அப்படிங்கிற பேரில் தமிழ்நாட்டில் ஒன்றா வாழ்ந்துகிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது எல்லா மதத்தினருமே எனக்கு வேணும் அப்படிங்கிறத விஜய் நினைக்கிறது தப்பு இல்லை, இது எல்லாமே சரிதான். ஆனால் இவர் வந்துட்டு சாதாரண விஜய் வந்திருக்கலாம், ஏன் இவருடைய அடையாளத்தை மாற்றணும்? அதாவது ஒயிட் கேப்பு, ஒயிட் லுங்கி, அதுக்கப்புறம் வந்து ஒயிட் ஷர்ட்டை ஏன் இதை போட்டுக்கிட்டு வரணும் இந்த ஈவெண்ட்டுக்கு? விஜய் வந்துட்டு ஒரு கிறிஸ்டின் தான். ஏன் இப்போ ரீசெண்டாக கும்பமேளா இந்த இந்து கோயில் ஈவெண்ட் அப்படிங்கிறது ஒன்று நடந்துச்சுல, ஸோ இந்த இதில் விஜயோட அப்பா அம்மா இவங்க ரெண்டு பேருமே அந்த ஈவெண்ட்டில் கலந்துக்கிட்டாங்க. ஏன் அங்கே போகும்போது கூட அவங்க இந்து கோயிலுக்கு வந்துட்டு காவி வேட்டி அப்படிங்கிறத ஒன்று கட்டிக்கிட்டு போகலாம் அவங்க அப்பா. இந்த மாதிரியெல்லாம் விஜயோட ஃபேமிலியில் இருக்க எல்லா பேருமே கோயிலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இதை தொடர்ந்து என்ன சொல்ல வராங்க அப்படின்னா, ஸோ இது மட்டும் இல்லாமல் ஒரு சில இடங்கள்ல சாய்பாபா கோயில் அப்படிங்கிறதையும் கட்டி கொடுத்துருக்காங்க இவங்களுடைய ஃபேமிலியோட தரப்புல இருந்து அப்படிங்கிற ஒரு விஷயமும், அந்த வகையில இருந்து பார்க்கும்போது எல்லா மதமும் சம்மதம் தான் அப்படிங்கிற அப்பா அம்மா இருந்தாலும், ஸோ அதே தாட்டில் நம்ம விஜய் வந்துட்டு அவருடைய மனநிலைமையில நல்லபடியாக இருந்தாலும் அதுவும் ஒரு நல்ல விஷயம்தான். ஸோ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க போக முஸ்லீம் சொந்தங்களை பார்க்க போகும்போது விஜய் வந்துட்டு இந்த மாதிரியான வேஷம் போட்டுக்கிட்டு போறாரு. அது மட்டும் இல்லாமல் கிறிஸ்டின் கோயிலுக்கு போகும்போது அவருடைய மதத்துல எப்படி போகணுமோ அது மாதிரி போறாரு. ஏன் இந்துக்கள் கோயிலுக்கு போகும்போது மட்டும் ஏன் இவர் காவி வேட்டி கட்டிக்கிட்டு போக மாட்டாரு அப்படிங்கிற ஒரு கொஸ்டினை வந்து இன்னைக்கு ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரியான விஷயங்களை வந்துட்டு மக்களோட மத்தியில கேள்வியை எழுப்பும்போது நம்ம விஜய் நடித்த துப்பாக்கி படம், இந்த படத்துல வந்துட்டு இஸ்லாமிய சொந்தங்களை வந்து புண்படுத்துற விதமா விஜய் வந்து பேசியிருப்பாரு. ஸோ இதுக்கு வந்து அவங்க அப்பா ஓப்பன் டாக்கா ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. என்ன அப்படின்னா, இதுக்கப்புறம் நடிக்கிற ஒரு படத்துல வந்துட்டு இஸ்லாமிய சொந்தங்களை பத்தி புனிதமா பேசுவாரு, இதுக்கு பரிகாரம் இதுதான் அப்படின்னு சொல்லி நம்ம சந்திரசேகர் வந்துட்டு ஓப்பன் டாக்கா பிரஸ் மீட்ல சொல்லியிருப்பாரு. அதை வச்சு இன்னைக்கு எல்லா பேருமே என்ன பேசுறாங்க அப்படின்னா, இதுக்கு பரிகாரமா விஜயோட அப்பா சந்திரசேகர் சொன்ன மாதிரி இஸ்லாமிய சொந்தங்களை புனிதப்படுத்துற மாதிரி பேசுவாரு அப்படிங்கிற ஒரு சொன்ன விஷயம் வந்துட்டு எந்த படத்துலையுமே கடைசி வரைக்கும் நடக்கவே இல்லை. ஸோ இந்த 2 நாளைக்கு முன்னாடி நடந்த குடிச்சுப்புட்டு வந்தது இந்த மாதிரியான பல அசம்பாவிதங்கள் தான் விஜயோட அப்பா சந்திரசேகர் சொன்ன படமும் இதுதான் அப்படின்னு சொல்லி பல பேர் பல விதமா சோசியல் மீடியால கேள்வி கேட்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. நம்ம தமிழ்நாட்டை பொறுத்தளவுல பல மதங்கள் அப்படிங்கிறது நம்ம நாட்டில் இருந்தாலும் ஒவ்வொரு மதத்திலையும் இருக்கிற சாதி கலவரம் அப்படிங்கிறது ஒரு பக்கம் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் மத கலவரம் அப்படிங்கிறது மிகப்பெரிய அளவில் ஒவ்வொரு பக்கம் தூண்டிவிட்டு எத்தனையோ பிரச்சனை ஸ்டார்ட் ஆகும்போது அதெல்லாம் பின்னாடி தள்ளிட்டு எல்லா பேருமே பிரதர் அண்ட் சிஸ்டர் அப்படிங்கிறத தாட்டில் வாழ்ந்து வந்துகிட்டு இருக்கோம் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவில். ஸோ இப்படி இருக்கும்போது நம்ம actor vijay இஃப்தார் நோன்பு இந்த ஈவெண்ட்ல கலந்துக்கிட்ட ஒரு விஷயம் தான் மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த அளவில்.